ஒரு வருடத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட முத்தான பத்துகள். முதல் முதலாக நாம் இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஆரம்ப பத்துகள், இரண்டாவது ரமலானிலே வரக்கூடிய கடைசி இறுதி பத்துகள், மூன்றாவதாக துல்ஹஜினுடைய ஆரம்ப பத்துகள். இதுதான் இந்த மூன்று பத்துமே சங்கையான பத்து. இந்த மூன்று பத்திலேயும் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியமிடுகிறான். அன்பானவர்களே, இந்த மூன்று பத்தியினுடைய இரு இறுதியிலேயும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு ஈது பெருநாட்களையும் சங்கையான நாட்களையும் கொடுத்திருக்கிறான். அந்த சங்கையான நாட்கள் ரமலானினுடைய இறுதி பத்தை நாம் நிறைவு செய்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரம்ஜான் என்ற ஈதுல் ஃபித்ரை நமக்கு கொடுக்கிறான். காரணம், அந்த பத்து நாள் சங்கைப்படுத்தியவர்களை அல்லாஹ் ஒரு பண்டிகையை தருகிறான். துல்ஹஜினுடைய மாதத்தினுடைய ஆரம்ப பத்துகளை யார் இபாதத்துகள் அதிகம் செய்கிறார்களோ அந்த இபாதத்தினுடைய இறுதியாக பத்தாவது நாளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈதுல் அல்ஹாவை வைக்கிறான். அதுவும் ஒரு பண்டிகை, ஈது பெருநாள். அதே போல்தான் நாம் இருக்கக்கூடிய இந்த முஹர்ரமுடைய பத்து தினங்கள், இந்த பத்து தினங்களை நிறைவு செய்யக்கூடிய பத்தாவது நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆஷுராவுடைய நாளாக ஆக்கியிருக்கிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆஷுராவுடைய நாள் என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாகவே இந்த ஆஷுரா தினம் என்பதும் நபிமார்களால் சங்கைப்படுத்தப்பட்ட நாள். ஆஷுராவுடைய நாள் என்பது சாதாரணமான நாள் கிடையாது. அதாவது இந்த ஆஷுராவுடைய தினத்தை குறித்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான விஷயங்களை பேசி இருக்கிறார்கள். இந்த ஆஷுரா தினத்தில் என்னென்ன நடந்தது என்பதை பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலாக நமக்கு தொகுத்து கொடுக்கிறார்கள். நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வெள்ள பிரளயத்திலிருந்து காப்பாற்றப்படுவதற்காக கப்பலிலே அனைவரும் பயணம் செய்தார்கள். அல்லாஹ் அக்பர். ஐந்து மாதம், கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நாட்கள் அந்த வெள்ளத்தினுடைய தண்ணி குறையவே இல்லை, அப்படியே தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அந்த வெள்ள பிரளயத்திலிருந்து நூற்றி ஐம்பது நாட்களுக்கு பிறகாக ஜூது மலையிலே ஒதுங்கியதல்லவா அந்த கப்பல். அந்த கப்பல் ஒதுங்கிய நாள் என்பது இந்த ஆஷுராவுடைய நாள் தான். அல்லாஹ் அக்பர். அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார்கள், நமக்கு தெரியும். கடுமையான நோய், பல வருடங்களாக நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூரண ஷிஃபாவை கொடுத்தது இந்த ஆஷுராவுடைய தினத்தில் தான். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலே வீசப்படுகிறார்கள். வீசப்பட்ட இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். யூசுப் அலைஹி வஸல்லம் கிணற்றிலே வீசப்பட்டார்கள். அந்த கிணற்றிலிருந்து அந்த பயணத்தை அவர்களால் விடுவிக்கப்பட்ட நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றிலே சிக்கப்பட்டார்கள், விழுங்கப்பட்டார்கள். அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாளும் விடுதலை பெற்ற நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம், ஈசா அலைஹி வஸல்லம், மூசா அலைஹி வஸல்லம் இந்த மூன்று பெரும் சீதேவிகள் பிறந்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள்.
மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபிரௌனுடைய கூட்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார்களும் மூழ்கடிக்கப்பட்ட நாள், அழிக்கப்பட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். ஹுசைன் ரலி அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய திருப்பேரன் கொடூரமாக அக்கிரமக்காரர்களால் கொல்லப்பட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற ஏராளமான விஷயங்கள் இந்த ஆஷுராவுடைய நாளில் நடந்திருக்கிறது. பொதுவாக அல்லாஹ்வுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள தான் அல்லாஹ் அதிகமா சோதிப்பான். நம்ம நினைச்சுக்க கூடாது, நம்ம நல்லா தொழுதுகிட்டு தானே இருக்கோம், அஞ்சு வக்து தொழுதுகிட்டு தானே இருக்கோம், நம்மளுக்கு ஒரு வியாபாரமும் வர மாட்டேங்குது, நம்ம நல்லா தொழுதுகிட்டு தானே இருக்கோம், நல்லா இபாதத்தை தானே இருக்கோம், நம்மளுக்கெல்லாம் இந்த நோய் வருதே என்று நாம் அல்லாஹ்வின் மீது பழியை தூக்கி போடுவதோ மனம் வருத்தப்படுவதோ கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்த பாவத்திற்காக தான் நமக்கு நோய் வருகிறது. நாம் அதாவது யாருமே சொல்ல முடியாது மனசுல கையை வச்சு நான்லாம் பாவமே செய்யலைன்னு. பாவம் செய்யாத படைப்பு இல்லவே இல்லை உலகத்திலே. பாவங்கள் நிரப்பு செய்திருக்கிறோம் நாம். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்கு இந்த நோய்களின் மூலமும் பல்வேறு சோதனைகளின் மூலமும் கொடுத்து அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்துக்கு போடணும்னு ஆசைப்படுறான். அதாவது நோயை கொடுத்துட்டானே அல்லாஹ் வந்து தண்டனை கொடுத்தானே என்று நாம் யோசிக்க கூடாது. அந்த நோயின் மூலம் நம் பாவங்களை மன்னித்து அல்லாஹ் நம்மை சுவனவாசியாக ஆக்குவதுதான் வல்ல ரஹ்மானினுடைய நோக்கமாக நாம் காண முடிகிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆஷுராவுடைய தினம் என்பது சாதாரணமான தினம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று நோன்பு வைக்க சொல்லி இருக்கிறார்கள். ஆஷுராவுடைய தினத்தில் பொதுவாக நமக்கு நோன்புனாலே ஃபரலான நோன்பு, கட்டாயமான நோன்பு என்பது ரமலான் மாதம் தான். ரமலான் மாதத்திலே வைக்கப்படக்கூடிய நோன்பு தான் கட்டாயமான நோன்பு. ஆனால் இந்த ரமலான் மாத நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக ஆஷுராவுடைய நாள் ஃபரலாக இருந்தது. ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வைப்பது ஃபரலாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஃபரல் என்ற அடிப்படையிலே இந்த ஆஷுராவுடைய நோன்பை வைத்து வந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தினுடைய நோன்பை ஃபரலாக்கிய காரணத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களிடம், நீங்கள் ஆஷுராவுடைய நோன்பிலே ஃபரலாக இதுவரை நோன்பு வைத்திருந்தீர்கள், இனிமேல் அல்லாஹ் சட்டத்தை மாற்றிவிட்டான், ஆஷுராவுடைய நோன்பு ஃபரல் இல்லை, அது சுன்னத்தாக மாற்றி மாற்றப்பட்டது. யாரு விருப்பப்படுகிறீர்களோ ஆஷுராவுடைய நோன்பு வைக்கலாம், விருப்பப்படாதவர்கள் அதை வைக்காமல் இருக்கலாம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, இது ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு விளங்க வருவது என்னவென்றால், ஆஷுராவுடைய நோன்பு என்பது ரமலானுடைய நோன்பு ஃபரலாக்கப்படுவதற்கு முன்பாக ஃபரலாக்கப்பட்டு இருந்த நோன்பு அந்த நாள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக்கி விட்டார்கள். நமக்கு சுன்னத்தான நோன்பு நிறைய இருக்கிறது. போன போன மாதம் அரஃபாவுடைய நோன்பு வைத்தோம். அரஃபாவுடைய நோன்பு ஒரு ஒரு நாள் நோன்பு. அந்த நோன்பை யார் வைக்கிறார்களோ இரண்டு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இதெல்லாம் சுன்னத்தான நோன்புகள். அதன் அடிப்படையில் தான் நாம் ஆஷுராவுடைய நோன்பை சுன்னத்து என்ற அடிப்படையிலே வைக்கிறோம். அதாவது சாதாரண சுன்னத்து கிடையாது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் செய்த சுன்னத்து கிடையாது.
முன்பு இருந்த அனைத்து நபிமார்களும், ஏராளமான நபிமார்களும் இந்த ஆஷுராவுடைய நாளிலே நோன்பு வைத்தார்கள். ஒரு நாள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செல்லுகிறார்கள். மதீனாவிற்கு செல்லக்கூடிய நேரத்திலே அங்கு யூதர்களை பார்க்கிறார்கள். ஃபரஅல் யஹூத, யூதர்களை பார்க்கிறார்கள். தசூமுல் சௌம, அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். அப்போது கேட்டார்கள், ஃபகால மா ஹாதா, ஏன் நோன்பு வைத்திருக்கிறீர்கள்? யூதர்கள் நோன்பு வச்சிருந்தாங்க. யூதர்கள் நோன்பு வைத்திருப்பதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஏன் நோன்பு வச்சிருக்கீங்க என்று கேட்டார்கள். அப்போது அவர்கள் சொன்ன பதில், இந்த நாள் ஒரு யௌமுன் சாலிஹுன், இது ஒரு சங்கையான நாள், இது ஒரு பாக்கியமான நாள். இந்த நாளில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹி வஸல்லம் எங்களுடைய நபி, யூதர்களுடைய நபி, யூதர்களுக்கு அல்லாஹ் நிறைய நபிமார்களை அனுப்பினான். அது மட்டும் இல்லாமல் யூதர்கள் ஆயிரக்கணக்கான நபிமார்களை கொன்று குவித்தார்கள். ஆனாலும் அல்லாஹ் அவர்களுக்கு எப்படியாவது நேர்வழி பெற்றுவிட மாட்டார்களா என்று யூதர்களுக்கு தொடர்ந்து நபிமார்களை அனுப்பி கொண்டே இருந்தான். அதனுடைய அடிப்படையில் தான் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி ஆவார்கள். அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க ஏன் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கோம்னா, இன்னைக்கு ஒரு சங்கையான நாள். அது மட்டுமல்ல, எங்களுடைய நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய தினத்தில் தான் ஃபிரௌனுடைய கூட்டத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள், பாதுகாக்கப்பட்டார்கள். எனவே மூசா அலைஹி வஸல்லமும் இந்த நோன்பு வச்சாங்க, நாங்களும் இந்த நோன்பு வைக்கிறோம் என்பதாக சொன்னார்கள். அப்போது நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஃபஅன அஹக்கு பி மூசா மின்கும் ஃபஸாமஹு வ அமர பிசியாமிஹி. நீங்களே நோன்பு வைக்கிறீங்க, உங்களோட மூசா அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தான் நெருக்கமானவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு பெருமானார் நோன்பு வைத்தார்கள். ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வைத்தார்கள். சஹாபாக்களுக்கும் இந்த உம்மத்துக்கும் கட்டளையிட்டார்கள், ஆஷுராவுடைய நோன்பு வைத்தார்கள், வைக்க சொல்லுங்கள் என்பதாகவும் சஹாபாக்களிடமும் சொல்லி அனுப்பினார்கள். அதே போல் ஹாலஃபுல் யஹூத சூமு யௌமன் கப்லஹு வ யௌமன் பஅதஹு என்று சொன்னார்கள். அதாவது நம்ம ஆஷுராவுடைய நாள் பத்தாவது முஹர்ரம் பத்து, அதாவது நம்மளுடைய கேலண்டர் படி பார்த்தா பதினேழாம் தேதி, பதினேழாம் தேதி வியாழ புதன்கிழமை, பதினேழாம் தேதி புதன்கிழமை தான் ஆஷுராவுடைய நாள். அந்த நாளில் நோன்பு வைப்பது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாலஃபுல் யஹூத், யூதர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள் என்பதாக எல்லா விஷயங்களும். ஒரு தடவை உமர் அலி அல்லா ஜனாதிபதியா இருக்காங்க. அந்த நேரத்துல ஷாமுடைய நாட்டில இருந்து ஒரு சஹாபி தான் அவங்க வருகிறார்கள். வந்து ரசூலுல்லாஹ் உமர் அலி அல்லா அவர்களிடம் பேச வருகிறார்கள். பார்த்ததுமே உமர் அலி அல்லா அவர்கள் சலாம் சொன்னார்கள். அவர்கள் சலாம் சொல்லியதற்கு உமர் அலி அல்லா பதிலே சொல்லவில்லை. மீண்டும் சலாம் அலைக்கும் சலாம் என்று சொல்லவே இல்லை. மூன்று முறை அவர்கள் சலாம் சொல்லிவிட்டார்கள். உமர் அலி அல்லா பதில் சலாமே சொல்லவில்லை. பேச பேச அவர்கள் வருகிறார்கள். இவர்கள் பேசுவதற்கும் உமர் அலி அல்லா மறுக்கிறார்கள். பிறகு அவர்கள் ஒரு கவலையாக ஆகியதற்கு பின்பாக உமர் அலி அல்லாஹ்விடம் கேட்டார்கள், ஜனாதிபதி அவர்களே, அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களை பார்ப்பதற்கு தான் நான் ஷாம் நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பயணங்கள் மிகவும் கடினமாக இருந்தது. அவ்வளவு தூரத்திலிருந்து பயணம் பண்ணி உங்களை பார்க்க வந்த நீங்க சலாமுக்கு பதில் கூட சொல்ல மாட்டீங்களே, இவ்வளவு பெரிய இது செய்கிறீர்களே, கவலைப்படுத்துகிறீர்களே என்பதாக சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நீங்க போட்டிருக்கிற Dress யூதர்களுடைய Dress, நீங்க போட்டு இருக்கக்கூடிய அணிந்திருக்கக்கூடிய ஆடை யூதர்களுடைய ஆடை, அதனால் தான் நான் உங்களை வெறுக்கிறேன். வேறு ஆடையை அணிந்து வந்திருந்தால் உங்களிடம் நான் சகஜமாக பேசி இருப்பேன் என்பதாக சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற ஏராளமான விஷயங்களை நாம் பார்க்க முடியும். தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களிலேயும் யூதர்களுக்கு மாற்றமாக செய்யுங்கள், யூதர்களுக்கு மாற்றமாக செய்யுங்கள் என்று தான் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த ஆஷுராவுடைய நாளில் யூதர்களும் நோன்பு வைப்பார்கள். பிறை பத்திலே, முஹர்ரம் பிறை பத்திலே ஆஷுராவுடைய தினத்திலே யூதர்களும் நோன்பு வைக்கிறார்கள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த அவங்க வைக்கிற மாதிரி ஒரு நோன்பு வச்சா நம்மளும் அவங்களும் ஒன்னா ஆயிருவோம். எனவே நீங்கள் அதற்கு முன்பு பிறை ஒன்பதை சேர்த்து வையுங்கள், அப்படி இல்லை என்றால் பிறை பதினொன்னை சேர்த்து வையுங்கள். அதாவது என்ன அர்த்தம் என்றால், பிறை ஒன்பது பத்து வைக்க வேண்டும். ஒன்பது வைக்கவில்லை என்றால் பிறை பத்து பதினொன்னு வைக்க வேண்டும், முஹர்ரம் பிறை. ஆக ரெண்டு ரெண்டு நோன்புகள் கட்டாயம் வைத்தே ஆக வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நோன்பு வைப்பதினுடைய ஏராளமான சிறப்புகளை நாம் பார்க்க முடியும், சவாபுகளை பார்க்க முடியும். ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள், இந்த நோன்பை யார் வைப்பார்களோ அவர்களுக்கு அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர சனத்தல்லதி கப்லா, அதாவது நமக்கு முன்பு இந்த போன மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே அரஃபா நோன்பு யார் ஒரு நோன்பு வைத்தார்களோ அவர்களுக்கு இரண்டு வருடங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த ஆஷுராவுடைய நோன்பை யார் வைத்தார்களோ அவர்களுக்கு ஒரு வருடம், இதற்கு முன்பு போன ஆஷுரால இருந்து இந்த வருடம் ஆஷுரா நாள் வரையிலும் எவ்வளவு பாவம் செய்திருப்போமோ அந்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ஆஷுராவுடைய நோன்பு வைத்தால் மன்னிப்பான் என்று நான் யோசிக்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பானவர்களே, இதிலே இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நாம் பார்த்தோம். மூசா அலைஹி வஸல்லம் பாதுகாக்கப்பட்ட நாள், நூஹ் அலைஹி வஸல்லம் அந்த வெள்ள பிரளயத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள் என்று நாம் பார்க்கிறோம். நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளம் வரப்போகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை இட்டு விட்டான். அதாவது நூஹ் அலைஹி வஸல்லம் தான் உலகத்திலேயே நபிமார்கள்ல அதிகமான வயது வாழ்ந்தவர்கள். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் நூஹ் அலைஹி வஸல்லம் தாவா பணி செய்திருக்கிறார்கள், மக்களை அல்லாஹ்வின் பக்கம் இழுத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு சொற்ப நபர்கள் தவிர யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவ்வளவு ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் இருபத்தி மூன்று ஆண்டுகள் தான் இஸ்லாத்தை மக்களுக்கு சொன்னார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகளினுடைய பயன் கியாமத்து நாள் வரைக்கும் நாம் எல்லாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நூஹ் அலைஹி வஸல்லம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் இஸ்லாத்தை ஏற்றி வைத்தார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு நாற்பதே நாற்பது பேரை தான் இஸ்லாத்தை ஆக்க வைத்தான், முஸ்லிமாக ஆக்க வைத்தான். எனவே தொடர்ந்து அவர்களை துன்புறுத்துவார்கள் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை. அதாவது பயான் பேச போனார்கள் என்றால், மக்களை அழைத்தார்கள் என்றால் கல்லுகளை தூக்கி அடிப்பார்கள்.
கழிவுகளை தூக்கி அடிப்பார்கள். அவர்கள் நைட்டு ஆனா அவர்கள் அந்த ரணத்தால் மயக்கமுற்று பாதையிலேயே கீழே விழுந்து விடுவார்கள். யாரும் தூக்குறதுக்கு கூட வரமாட்டாங்க. அல்லாஹ் உடனே வானத்திலிருந்து அனுப்புவான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம், என்னுடைய அடியான் என்னுடைய நபியை அனைவரும் அடித்து துன்புறுத்துகிறார்கள், ஜிப்ரீலே அவங்களுக்கு நீங்க போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, நீங்க தான் அவங்களுக்கு டாக்டர் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேராக வருவார்கள். பாதையிலே விழுந்து கிடக்கக்கூடிய நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை அரவணைத்து அந்த இரண்டு இறக்கைகளை, மலக்குமார்களுக்கு பொறுத்தவரையிலும் இறக்கைகள் இறக்கைகள் இருக்கும், அந்த இறக்கைகளை வாரி அணைத்து வீட்டிற்கு சென்று அவர்களுக்கு மருந்து ஆத்தி அவர்களுக்கு குணப்படுத்துவார்கள், ஷிஃபா கொடுப்பார்கள். ஒவ்வொரு நாளும் இப்படி நடக்கும். ஒவ்வொரு நாளும் இப்படி அவர்கள் அடிக்கப்படுவார்கள், துன்புறுத்தப்படுவார்கள். அவ்வளவு சிரமத்திற்கு பின்பாக தான் நூஹ் அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே, நானும் ரொம்ப வருஷம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் இந்த மக்களை நான் அழைத்து பார்த்தேன், யாரும் ஏற்றுக்கொள்வதை போல் தெரியவில்லை, இவர்கள் அழிச்சிரு ரப்பே என்பதாக நூஹ் அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள் இறுதி கட்டத்திலே. அப்போது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், ஒரு கப்பலை கட்டுங்கள் என்று சொல்லுவான். நமக்கு கேள்விப்பட்ட சம்பவம் தான். கப்பலை கட்ட சொல்லுவான். மக்கள் அனைவரும் அந்த நேரத்திலேயும் வந்து கேலி பண்ணுவார்கள். மழையே பல வருஷம் இல்ல, இந்த ஊர்ல கடலு கூட இல்ல, தண்ணியே இல்ல, இந்த இடத்துல போய் கப்பல் கட்டிட்டு இருக்காரு பாரு நூஹு, சரியான பைத்தியக்காரராக இருப்பார் போலும் என்பதாக மக்கள் பேசிக் கொள்வார்கள். ஆனாலும் நூஹ் அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் கட்டளையின் கிணங்க கப்பலை கட்டுவார்கள். கட்ட ஆரம்ப முதல் முதலாக உலகத்தில் கப்பலை கட்டியது அவர்கள் தான். அது சாதாரண கப்பல் எல்லாம் இல்ல, ஏழு புளோர், ஏழு அடுக்கு கப்பல். ஒவ்வொரு அடுக்கிலேயும் விலங்கினங்கள், பறவை இனங்கள், ஜின்கள், ஆண்கள், பெண்கள் என்று ஏழு தொடரிலேயும் அந்த ஏழு படிக்கட்டிலேயும் அவர்கள் தனித்தனியாக வைத்து விடுவார்கள். அப்போது வெள்ளம் வர ஆரம்பிக்கும். எப்படி வெள்ளம் வரும் தெரியுமா? அடுப்பு கரிகளிலிருந்து இந்த பூமி பிளக்கப்பட்டு பூமிக்குள்ளிருந்து அந்த தண்ணீர் வரும். அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழையை பொழிய செய்தான். வந்தது, அனைத்து காபிர்களும் பயந்தார்கள். அப்போது இஸ்லாம் ஆலாம் என்று சிலர்கள் யோசித்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெள்ளத்தை அதிகரிக்க வைத்தான். அல்லாஹ் அக்பர். நூத்தி ஐம்பது நாள், அஞ்சு மாசம், ஐந்து மாதம் அந்த மழையின் காரணமாக வெள்ளம் தண்ணி அப்படியே இருந்தது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களின் கூட்டத்தை மட்டும் காப்பாற்றினார். அந்த வெள்ளத்துக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு வயசான அம்மா நூஹ் அலைஹி வஸல்லம்ட்ட வந்து வெள்ளம் வரதுக்கு முன்னாடி அவங்க கேட்டாங்களா, வயசான அம்மா, நீங்க என்ன பண்றீங்க? நான் கப்பலை கட்டிட்டு இருக்கேம்மா. ஏன் கட்டுகிறீர்கள்? இப்படி வெள்ளம் வரப்போகிறது. அந்த வயசான அம்மா முஸ்லீம், அவங்க மட்டும் நூஹ் அலைஹி வஸல்லமை ஏற்றுக்கொண்டார். ஒரு நாற்பது நபர்கள் நூஹ் அலைஹி வஸல்லமை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்போது சொன்னார்கள் அந்த வயதான அம்மா, அதாவது சாதாரண பெண்மணி கிடையாது, இறைநேசர், ராபியத்துல் பசரியா போன்ற மிகப்பெரிய இறைநேசராக வாழ்ந்தவர்கள் தான் அந்த மூதாட்டி. அப்போது அவர்கள் சொன்னார்கள், நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் நபியாக இருக்கிறீர்கள், எப்போ வெள்ளம் வருமோ, நீங்க எப்போ இந்த கப்பல்ல மக்களெல்லாம் ஏத்துவீங்களோ அப்ப என்னையும் கூப்பிட்டுருங்க, நான் என்னுடைய வீட்டுல இருக்கிறேன்னு ஒரு குடிசையை காமிச்சிட்டா காமிச்சிட்டு விட்டார்கள். அப்போ அதற்கு பிறகு நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளம் வருகிறது, துவா செய்கிறார்கள், வெள்ளம் வந்து விட்டது, மழை பொழிந்து விட்டது, கப்பலிலே அனைவரையும் ஏத்தினார்கள்.
வெள்ளம்லாம் முடிஞ்சு நூத்தி ஐம்பதாவது நாள்ல காக்காவை அனுப்புவாங்க. காக்காவை புறாவை எல்லாம் அனுப்புவார்கள். கப்பல் இருக்கு வெளியே, தண்ணி இருக்குதா என்று பார்க்க சொல்லுவார்கள். ஆனால் தண்ணீர் இல்லை என்று சொன்னதும் அந்த நூத்தி ஐம்பதாவது நாளிலே அனைவரும் வெளியே வருவார்கள். அதுவரையிலும் அந்த மூதாட்டி சொன்னது ஞாபகமே இல்லை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் அக்பர். அப்ப ஆனால் அந்த கப்பலில் இருந்தவர்களை தவிர அந்த உலகத்தில் யாரெல்லாம் இருந்தார்களோ, அந்த நாட்டிலே யாரெல்லாம் இருந்தார்களோ அனைவரும் அழிக்கப்பட்டார்கள், அனைவரும் அழிக்கப்பட்டார்கள். காரணம், அந்த வெள்ளமும் அந்த மழையும் அல்லாஹ்வினுடைய கோப பார்வையாக இருந்ததால் அனைவரும் அழிக்கப்படுகிறார்கள். இறுதியாக நூத்தி ஐம்பதாவது நாளில் கப்பலில் யாரெல்லாம் இருந்தார்களோ வெளியே வருகிறார்கள். அந்த நாளில் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஞாபகம் வருகிறது. அல்லல்லா, நமக்கு வந்து வெள்ளம் வரதுக்கு முன்னாடி ஒரு மூதாட்டி இப்படி சொன்னாங்களே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே என்று ஒரு யதார்த்தமாக அந்த வீட்டிற்கு செல்லுகிறார்கள். குடிசை வீட்டிலே கதவை தட்டுகிறார்கள். அப்போது இருந்த கதவை தட்டுகிறார்கள். தட்டினால் அவர்கள் வெளியே திறந்து கொண்டு வெள்ளம் வந்துருச்சா, வெள்ளம் வந்துருச்சா என்பதாக வருகிறார்கள். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களை யோசிக்கிறோம். அதாவது அந்த உலகத்திலே இருந்த அனைவரும் அழிக்கப்படுகிறார்கள் வெள்ளம் வந்த காரணத்தினால். ஒரே ஒரு குடிசையில இருந்த அந்த மூதாட்டி மட்டும் அடிக்க அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகிறார்களே, காரணம் என்ன? காரணம் என்னவென்றால் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அவர்கள் செய்த இபாதத், அவர்கள் செய்த இபாதத், அல்லாஹ்வின் மீது அவர்கள் கொண்ட அலாதியான பாசங்கள், அலாதியான பாசங்களும் நேசங்களும் வைத்திருந்த காரணத்தினால் அல்லாஹ் அந்த மூதாட்டியை மட்டும் காப்பாற்றினான். எனவேதான் இது போன்ற ஆஷுராவுடைய தினங்களிலே இந்த நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களின் ஜூது மலையிலே இந்த கப்பல் ஒதுங்கியதும் இன்றுதான், அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் நோய் பாதுகாக்கப்பட்டதும் இந்த நாள் தான். இதுவெல்லாம் இருக்க ஒரு புறத்திலே ஒவ்வொரு தொழுகையிலேயும் நாம் ஸலவாத்து ஓதுகிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் என்று என்று ஓதுகிறோம். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் என்று ஓதுகிறோம். ஆலி என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்களை யார் வெறுப்பார்களோ ரசூலை வெறுப்பவர்கள், ரசூலை யார் வெறுப்பார்களோ அல்லாஹ்வை வெறுப்பவர்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்களை நாம் நேசிக்க வேண்டும், நம் உயிரை விடவும் அவர்களை நேசிக்க வேண்டும். அந்த அளவிற்கு அஹ்லுல் பைத் என்று சொல்லுவார்கள் அல்லவா, ஹுசைன் ரலியல்லாஹ், ஹசன் ரலியல்லாஹ், அலி ரலியல்லாஹ், ஃபாத்திமா ரலியல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஐந்து நபர்களும் தான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள். இந்த ஐந்து நபர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹு அக்பர். இந்த ஆஷுராவுடைய தினத்திலே பல்வேறு எல்லா நபிமார்களுக்கும் சோதனையிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்தாலும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாத்தாலும், அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை நோயிலிருந்து ஷிஃபா கொடுத்தாலும், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை மீன் வயிற்றிலிருந்து பாதுகாத்தாலும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலிருந்து பாதுகாத்தாலும், எல்லா பாதுகாப்பையும் ஆஷுராவுடைய நாளிலே அல்லாஹ் கொடுத்தாலும், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுபுறத்திலே நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாசத்திற்குரிய திருப்பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடூரமாக கர்பலா மண்ணிலே கொல்லப்பட்டார்கள்.
கர்பலாவினுடைய வரலாறுகளை நாம் படிக்கிற பொழுதும் அதை குறித்து பேசப்படுகிற பொழுதும் நம்முடைய கண்களிலே நமக்கே தெரியாமல் கண்ணீர் வரும். அந்த அளவிற்கு நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொன்னார்கள் அல்லவா, கர்பலா மண்ணிலே என்னுடைய பேரர் கொல்லப்படுகக்கூடிய நாளிலே அந்த மண்ணெல்லாம் இரத்தங்களாக மாறிவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வளவு சித்திரவதை செய்யப்பட்டார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்பானவர்களை, கர்பலாவை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் ஆஷுராவுடைய நாளிலே. ஆனால் கொஞ்சம் இந்த புறத்திலேயே யோசிக்க வேண்டும். நாம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தாக இருக்கிறோம், சன்னி முஸ்லிம்களாக இருக்கிறோம். ஆனால் நமக்கு ஆப்போசிட்டாக ஷியாக்கள் இருக்கிறார்கள். இந்த ஷியாக்கள் முஹர்ரம் வந்துவிட்டாலே ஹுசைன் ரலி அல்லாஹ் அவர்களின் பேரும் ஹசன் ரலி அல்லாஹ் அவர்கள் பேரை சொல்லி அவர்கள் செய்யக்கூடிய அனைத்துமே நாம் இஸ்லாத்திற்கு புறம்பானதாக தான் பார்க்க முடியும். பல்வேறு முஃபஸ்ஸிரீன்களும் இமாம்களும் சொல்லுகிறார்கள், இந்த ஷியாக்கள் என்பவர்கள் முஸ்லிம்களே இல்லை என்பதாக சொல்லுகிறார்கள். எனவே அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் பஞ்சா என்று சொல்லுவார்கள். பஞ்சா அதாவது இன்றையெல்லாம் பஞ்சா தூக்கி கொண்டு இருப்பார்கள். பஞ்சா என்ற அவர்களின் கொள்கை என்ன? பஞ்சா என்றால் பாஞ்ச், ஐந்திலிருந்து வந்தது. ஐந்து என்றால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலி ரலியல்லாஹு அவர்கள், ஃபாத்திமா அம்மா, ஹசன் ரலியல்லாஹு, ஹுசைன் ரலியல்லாஹு, இந்த அஹ்லுல் பைத், இந்த அஹ்லு இப்ப நாம் முன்பு சொன்னது போல அஹ்லுல் பைத்தை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் தான் ரசூலை நேசித்தவர்களாக ஆக முடியும். ஆனால் இந்த இவங்க எந்த அளவுக்கு நேசிச்சிட்டாங்கன்னா அஞ்சு பேருமே கடவுள் என்று சொல்லிவிட்டார்கள். அல்லாஹு அக்பர், நஊது பில்லாஹி மின்ஹா. கடவுள் என்பவன் ஒரே ஒருவன் தான். அல்லாஹ் குர்ஆன்ல அழகா ஒரு விஷயத்தை சொல்லுவான், ஒரு வசனத்திலே கேட்பான், ரெண்டு கடவுள் இருந்தால் அந்த பூமி ஃபசாதாகிவிடும். கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமே. ரெண்டு கடவுள் இருக்கிறார். ஒரு கடவுள் நினைக்கிறார் ஒரு ஒரு மனிதனை அழிக்க வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார். இன்னொரு கடவுள் அதற்கு ஆப்போசிட்டாக நினைக்கிறார், இல்லை அவரை வாழ வைக்க வேண்டும். இப்ப ரெண்டு கடவுள் இருந்தாங்கனாலே இந்த பிரச்சனை வரும். ஒரு கடவுள் நினைக்கிறார் அவரை அழிக்க வேண்டும், இன்னொரு கடவுள் நினைக்கிறார் அவரை வாழ வைக்க வேண்டும். இப்ப ரெண்டு பேர்ல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும். இப்ப வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கடவுள் அதை செய்து விட்டால் என்றால், வாழ வைத்து விட்டார் என்றால் இன்னொரு கடவுள் நினைத்தது பொய்யாகிவிடும், அந்த கடவுள் தோல்வி அடைந்து விடுவார். எனவே தோல்வி அடையக்கூடியவன் எல்லாம் கடவுளா என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்படி பல பட பல கடவுள் கொள்கை உடையவர்களை எல்லாம் நாம் யோசித்து பார்க்கிறோம். நாம் மாற்று மதத்தவர்களை மட்டும் யோசிக்க கூடாது. முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய இவர்களும் நம்மை பொறுத்தவரையிலும், நாம் இமாம்கள் சொல்லி கொடுத்த வரையிலும் இவர்களும் காஃபிர்கள் தான். சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஃபத்வாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஏனென்றால் ஐந்து கடவுள் கொள்கை இஸ்லாத்தில் இல்லை. இறைவன் என்பவன் ஒருவன் தான். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் என்பவன் ஒரே ஒருவன் தான். அவன் தான் சர்வ உலகத்தையும் படைத்தான், வானத்தையும் விண்ணையும் அவன் தான் படைத்தான், கடலையும் அவன் தான் படைத்தான், கோடான கோடி படைப்புகளையும் அவன் தான் படைத்தான், அனைவருக்கும் ரிசுக்கையும் அவன் தான் வழங்குகிறான். ஒரு முறை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், யா அல்லாஹ், நீ தான் எல்லாத்துக்கும் ரிசுக்கு கொடுக்குற, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா நான் ஒரே ஒரு நாள் ரிசுக்கு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு என்று கேட்டார்களாம். அப்ப அல்லாஹ் கேட்டானா, சுலைமான் என்னுடைய விஷயத்துல நீ விளையாடுறியா என்று கேட்டான்.
சரி, நீ கேட்பதை போல், நீ ஆசைப்படுவதை போல் நான் உனக்கு தருகிறேன், என்னுடைய பொறுப்பை நீ எடுத்துக்கொள், ஆனால் நான் சொல்லுவதை செய், அதை நீ ஜெயித்து விட்டால், அதிலே நீ வெற்றி பெற்று விட்டால் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து படைப்புக்கும் நீ தாராளமாக ரிசுக்கு கொடுக்கலாம் என்றார்களாம். இவர்கள் வேகமாக ஆ சரி சரி என்பதாக தலையாட்டினார்களாம். அல்லாஹ் சொன்னானாம், இந்த கடலுக்கு செல்லுங்கள், அந்த கடலிலே மீனை அலையுங்கள், ஒரே ஒரு மீன் தான் வரும், எல்லா மீனும் வராது. கடலை பொறுத்த வரைக்கும் நிறைய மீன் இருக்கும், ஆனா ஒரு மீன் தான் வரும், நீங்க பயப்படாதீங்க. அந்த மீனினுடைய வயிற்றை நீங்க ரொப்பிட்டீங்கன்னா, நிரப்பமாக ஆக்கிட்டீங்கன்னா நீங்க எல்லாத்துக்கும் ரிசுக்கு கொடுக்கலாம் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான். அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சரி என்று சொல்லிவிட்டு அந்த குறிப்பிட்ட நாளிலே கடலுக்கு வருகிறார்கள். வந்து அந்த மீனை அழைக்கிறார்கள். அந்த மீனும் வெளியே வந்தது. வந்ததுமே இவர்கள் பயந்து விட்டார்கள். அவ்வளவு பெரிய மீன், பயங்கரமான மீன். அப்ப அந்த மீனு கிட்ட பேசுகிறார். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்னுட்டியும் பேசுவாங்க, எல்லா பொருட்களும் காற்றும் வசப்படுத்தப்பட்டவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். மீண்டும் கேட்கிறார்கள், நீ தான் இந்த கடல்லையே பெரிய மீனா என்று கேட்கிறார்கள். அப்ப அந்த மீன் சொல்லியது, இல்லை, இந்த கடல்ல இருக்கக்கூடிய மீன்லயே நான் தான் ரொம்ப சின்ன மீன் என்பதாக அது சொல்லியதாம். அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சரி நம்ம சொன்னதை செய்வோம் என்று ஜின்கள் அனைவர்களையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் எடுத்து வர சொல்லி எல்லா ஜின்களும் எடுத்து வந்ததாம். அந்த உணவுப் பொருட்களை நிரப்ப நிரப்ப ஒரு மலை அளவு, உஹது மலை அளவுக்கு அந்த தின்னக்கூடிய அந்த பொருட்கள் உணவுகள் நிரப்பப்பட்டது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஜின்கள் எடுத்து எடுத்து போடுறாங்க, அந்த மீனுக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். காலியாயிட்டே இருக்கு. இங்க காலியாவ காலியாவ சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கும் வருத்தமாக ஆகிறது, பயமாக ஆகுகிறது. ஃபுல்லா காலியானதற்கு பின்பு கேட்கிறார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், உனக்கு இன்னும் வயிறு நிரம்பவில்லையா? இல்லை, நிரம்பவில்லை. அப்போ சொல்லுகிறார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த மீன் சொல்லியது, இதுவரையிலும் நான் பிறந்ததிலிருந்து இதுவரையிலும் பாதி வயிறாக திரும்பியதே கிடையாது, முழு வயிறோடு தான் நான் கடலுக்கு திரும்புகிறேன். இன்று மட்டும்தான் என் வாழ்க்கையில் இன்று மட்டும்தான் நான் பாதி வயிறாக திரும்புகிறேன் என்பதாக அந்த மீன் சொல்லியதாம். அப்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நன்றாக புரிந்து கொண்டார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த பொருளுக்கும் எந்த படைப்புக்கும் நம்ம நினைச்சுக்கலாம், சின்னதா இந்த எறும்பு இருக்கே அது சின்னதா தானே இருக்கு, அதோடைய வயித்தை நம்ம நிரப்பிடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் அல்லாஹுவின் நாட்டம் இல்லை என்றால் யாருடைய வயிற்றை நிரப்புவதும் நம்மால் முடியாது. அன்பானவர்களே, இது ஒரு ரிசுக்கு சம்பந்தமானது. அல்லாஹ் யாருக்கெல்லாம் ரிசுக்கு வழங்குகிறான்? மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் அல்லாஹ் இப்படிதான் சொன்னான், ஒரு பாறையை உடையுங்கள் என்று சொன்னான். அந்த பாறையை ஒரு கோடாரியை கொண்டு உடைத்தார்கள். பல்வேறு கடினப்பட்டு பல அடி அடிச்சதுக்கு பின்னாடி அந்த பாறை உடையுது. பார்த்தா அதுக்குள்ள ஒரு பாறை, அதையும் உடைக்கிறார்கள். அதையும் கஷ்டப்பட்டு உடைத்தால் அதற்குள் இன்னொரு பாறை, அதற்குள் இன்னொரு பாறை, இப்படி ஏழு பாறைகளுக்கு உள்ளாக ஏழாவது பாறையை உடைக்கிறார்கள். ஏழு அடி அடித்து உடைக்கிறார்கள். ஏழாவது பாறை உடைகிறது. உடைகிற நேரத்திலே உள்ளே ஒரு தேரை தேரை தன்னுடைய கையிலே புல்லை வைத்து தின்று கொண்டிருக்கிறது. அப்போது அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹி வஸல்லம், அல்லாஹுவை போல் யாரும் ரிசுக்கு வழங்க முடியாது. அத்தனை பாறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தேரைக்கும் அல்லாஹ் உணவு வழங்குவான், நம் அனைவருக்கும் உணவு வழங்குவான். எறும்பு முதலாக யானை வரையிலும் எல்லா விதமான படைப்புகளுக்கும் அல்லாஹ் உணவு வழங்குவான். எனவே அத்தகைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் இது போன்ற எல்லா நபிமார்களுக்கும் இந்த ஆஷுராவுடைய நாளிலே விடுதலை கொடுத்தார். அதே போல் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு மறைவையும் கொடுத்தான். எனவே நாம் இதையெல்லாம் யோசித்த வண்ணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஆஷுராவுடைய தினத்திலே ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எனவே வரக்கூடிய பதினாறு பதினேழு செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் நோன்பு வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும். ஆக சிறந்தது செவ்வாய் புதன். பிறை ஒன்பதும் பிறை பத்தும் வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது. எனவே அந்த சுன்னத்தான நோன்புகளை நாம் வைத்து அதிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளையும் நாம் பெறுவோமாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.